இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு மன்ன மின்னல் அடிக்குதா? அங்கே வேட்டு அடிக்குது, இங்கே மின்னல் அடிக்கி. ஓ my God, சத்தம் கேக்குதா?
இப்போ நான் ஆஃப் பண்ண போறேன்.
அங்கே வேட்டு போடுறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா மின்னல் அடிக்குது. இங்கே டம்மு டம்முன்னு தான் சத்தம் கேக்குது. அதே நேரம் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க எப்படி அடிக்குதுன்னு, மின்னல் அடிக்குதா? அதே மாதிரி நிலாவும் இருக்குது. நிலா ஃபுல் நிலா இருக்கு. இன்னைக்கு ஃபுல்லாக வந்து எங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னா டெய்லி வேட்டு போடுவாங்க. எல்லாம் வந்து எல்லா ஊர்லேயும் எப்போ போடுவாங்க? தீபாவளிக்கு தானே. அங்கே டெய்லி வேட்டு. அதனால் வேட்டோடி சத்தம் கேட்டுகிட்டே இருக்கும். மா வானத்தில் பயங்கர மின்னல் அடிக்குது. ஏதோ அதுவும் மஞ்சள் கலரில் ஒரு மின்னல். நைட் இப்படி தான் தெரியுமா? தெரில, அங்கே பாருங்க.
கெட்டு போயிடலாம் வச்சு பாவம்.
ம் இங்கிட்டு பார்த்தீங்கன்னா வேட்டு போட்டுகிட்டே இருக்காங்க. சவுண்டு டம்மு டம்மு டம்முன்னு.
கை விட்டுட்டு ஒரு கையே நான் நான் ஒரு கை.
டாக்ஸ் எல்லாம் நைட்டு குலைக்குது. நிலா பாருங்க சூப்பராக இருக்குது. நட்சத்திரம் கூட இருக்குது. உங்களுக்கு தெரியுமா என்னன்னு தெரில. பட் ஆனால் பாருங்க மின்னல் அடிக்கி. நிலா நட்சத்திரம்லாம் இருந்தால் என்ன சொல்லுவாங்க? மழை வராதுன்னு சொல்லுவாங்க. பட் ஒன் சைடு பார்த்தீங்கன்னா அங்கே பாருங்க பயங்கரமான மின்னல். டாக்ஸ் எல்லாம் ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்கிறாங்க. அவங்க எல்லாம் கூட்டமாக பேசிக்கிறாங்க.